புகாரில் ஒரு ஹதீஸ் வருது, நிறைய இருக்குது, சில சான்றுகள் உங்களுக்கு தகவலுக்காக வேண்டி. இரநூத்தி எழுபத்தி அஞ்சாவது ஹதீஸ். அப்போ ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னா, தொழுகையில் வந்து இகாமத்தெல்லாம் சொல்லியாச்சு, ரசூல்லா வந்து நின்றுட்டாங்க. தொழுகை ஜமாத் நடத்துவதற்காக நின்று விட்டு அப்படி நில்லுங்க அந்த வர்றேன்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, மக்களை நிப்பாட்டி வச்சுட்டு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. போயிட்டு என்ன செய்கிறாங்கன்னா, குளிச்சு குளித்து விட்டு தண்ணீர் சொட்ட சொட்ட தலையை தடவி கொண்டே வந்து நின்று அப்படியே தொழுகை வைத்தார்கள் அப்படிங்கிற ஒரு ஹதீஸ் புகாரில் இருக்குது. எதனால என்ன, குளிக்கிறது கடமையாக இருந்தால் மறந்துட்டாங்க அவங்க. குளிக்காமல் என்ன செஞ்சாங்க, வந்துட்டாங்க. ஆஹா நம்ம குளிக்க வேண்டிய கடமை இருக்குது அப்படின்னு ஞாபகம் வந்தவுடனே மக்கள் அப்படி நிற்க சொல்லிவிட்டு, பின்னாடி தானே வீடு, இப்படி இருந்தால் இந்த பக்கம் வீடு திறந்துட்டு உள்ளே போனால் வீடு, வீட்டில் போய் குளிச்சுட்டு என்ன செய்கிறாங்கன்னா வர்றாங்க, தலையில் நீர் சொட்ட சொட்ட வந்தார்கள்ங்கிற ஒரு விஷயத்தை பார்க்குறோம். இது புகாரில் வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சிலையும் இருக்கிறது, ஐநூற்றி எழுபத்தொன்னுலையும் இருக்கிறது. அப்போ தலையை மறைக்கிறதுன்ற ஒரு பெரிய அவசியமாக இருந்தால் அப்படி தண்ணி நீர் சொட்ட சொட்ட நின்று ஏன் தொழுகிறாங்க, தொழுகைக்கு அவசியம்லாம் சொல்கிறாங்கல்ல. அப்படி இருக்குமே ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருப்பாங்க, குளிச்சுட்டு வந்து தலையில் ஒரு துண்டை சுற்றி கொண்டு அப்படி தொழுதார்கள்னு வரல, ஒன்று திறந்த நிலையில தான் இருந்திருக்கிறார்கள் என்பதை இந்த ஹதீஸில் பார்க்குறோம். அதே மாதிரி வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவங்க முடி வச்சுருந்தாங்க இல்லையா, அந்த முடி வந்து என்னென்ன மாதிரிலாம் இருந்துச்சு என்று சஹாபாக்கள் வர்ணிக்கிறாங்க. ஒருவருடைய தலைமுடியை வந்து ஆளாளுக்கு வர்ணிக்க முடியுதுன்னா என்ன அர்த்தம்? திறந்த மணி இருந்தால் தானே வர்ணிக்க முடியும். எப்போ பார்த்தாலும் தலப்பாவை சுற்றிக்கிட்டே இருந்தாருன்னு சொன்னால் அவருடைய முடியுடைய அமைப்பை பற்றிலாம் வர்ணிக்க முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தலைமுடி எப்படி இருக்கும்னு சொல்லி கேட்கும்போது புகாரில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாவது ஹதீஸில் வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரஜிலன், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைமுடி வந்து அலை அலையாக இருக்கும், அப்படி அலை அலையாக அலை அலையாக சுருள் முடி இருக்கும் சில ஆட்களுக்கு, அப்படி சீவுனாங்கன்னா அப்படி அப்படி நெளி நெளியாக இருக்கும், அலை அலையாக இருக்கும். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தலைமுடி வந்து அலை அலையாக இருக்கும், படிந்து போய் இருக்காது. படிந்து போய் இருக்காதுனால என்ன விளங்குதுன்னா, தலைப்பா தொப்பிலாம் போடலைன்னா தான் அப்படி இருக்கும். எப்போ பார்த்தாலும் சுருள் முடி உள்ளவன் தலைப்பா கட்டியிருந்தான்னு வைங்களேன், அதுவே அந்த சுருளெல்லாம் அமைக்கப்படும், சப்புன்னு ஒட்டிரும். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைமுடி அலை அலையானதாக இருந்தது என்பதில் இருந்த அவர்கள் எல்லா நேரங்களிலும் தலை திறந்துதான், மிகச்சில நேரங்களில் தவிர எப்போ தலப்பாக அணிஞ்சாங்கன்னு வருதோ அந்த ஒன்று ரெண்டு சந்தர்ப்பத்தை கழிச்சிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கி எல்லா நேரங்களிலையும் தலை திறந்தவர்களாக இருந்ததுனால தான் நெளி நெளியாக அல அலையாக அவங்களுடைய தலைமுடி இருந்தது என்று அறிவிக்கிறார்கள். இது வந்து புகாரில் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாவது ஹதீஸில் இருக்கிறது.